நல்ல வர்த்தமானம் தானா? நாம் இத்தனை நாள் கண்ட கனவு மெய்க்கும் குறி உள்ளதா?
எம் மக்கள் எம்மை கண்டு நீரும் உம்மை கண்டு யானும் விசனப்பட்டு மருண்ட காலம் முகிழ்ந்தரு. இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
அமர்ந்திருங்கள், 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 அமர்ந்திருங்கள். ஒட்டுறவு எல்லாம் விட்டொழித்து போகிறோமா?
குருதேவன் திருமேனி கலியாண திருமேனியாக உள்ளதா?
தூதன் வரவால் மாரி வரும் என்பதுதானே சன்னத வாக்கு. மாரித்துளி பெய்யவில்லையே, இது ஏதாவது தீய சொகினமோ?
எம் மக்கள் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. எம்மை நம்பினோன் நீங்களும் வாருங்கோன். இல்லையெனின் யானாம் தனித்து சென்று கண்ட பிறகு உம்மை அழைத்து செல்லோம்.
இங்கனமெல்லாம் பகரி எம்மனோரை கொன்று விடாதீங்க. நன்ன மூப்பாருக்கு கிட்டாத வரம் நமக்கு கிட்டி இருக்கு. எங்கள் தவர் மன்னித்து உம்ம கரம் காட்டுங்கோ. தஞ்சை கண்டு நல்ல சமூகத்தாரை ஆவி சேர்த்து தழுவ மனம் தவியாய் தவிக்கிறது.